உங்கள் ஐஸ்வர்யா டெய்லர். ரொம்ப நாள் வீடியோ போடலை, உடல்நல சரியில்லாத காரணத்தால் போடலை. இப்போ இனிமேல் உங்களுக்கு வந்து தெளிவாக எல்லா வீடியோவும் இனிமேல் ரெகுலராகவே வரும், பார்க்கலாம். நம்ம முக்கியமாக வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆமாம், உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு லிங்க் பண்ணுங்கள். ஓகே, இதுதான் நம்மளோட கடை. நம்மளோட கடையில் உள்ள மிஷின் இதெல்லாம் பார்த்துக்கங்க, இவ்வளவுதான். இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட்டுகள் இருந்துச்சுன்னாக்கா கட்டிங்கில் கேளுங்க. இன்றைக்கி ஒரு லைனிங் ப்ளவுஸு நம்ம வெட்டுறோம். வாங்க வீடியோ போகலாம். ஒரு அளவு எடுத்த ப்ளவுஸ், அதாவது உடம்புல வந்து மெஷர்மெண்ட் எடுத்த ப்ளவுஸுக்கு நம்ம எவ்வளோ கூட்டணும், எவ்வளோ குறைக்கணும், எப்படி கட்டிங் பண்ணணுங்கிற ஒரு வீடியோ பார்ப்போம். இன்னும் அடுத்தடுத்து ஒவ்வொரு மாடல் ப்ளவுஸு எல்லாமே வீடியோ போடுறோம். வாங்க ஃபஸ்ட்டு கட்டிங் போவோம். இங்கே பாருங்க, இதுதான் அளவு எடுத்தது. இவங்களோட அளவு பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னாக்கா 937 இந்த வித்தியாங்கிறவங்க தான். உயரம் பார்த்தீங்கன்னா 13.5, பாடி லூஸ் 35.5, இது வந்து மிடில் ஜெஸ்ட்டு 38.5, 30 இடுப்பு, ஷோல்டர் வந்து 15, 5.5 கை நீளம், கை லூஸ் வந்து 11.5. ஃப்ரண்ட் நெக் இறக்கம் பார்த்தீங்கன்னாக்கா 6.5, பேக் நெக் இறக்கம் 9.5 9. பாருங்கள், 3/4 கைக்கு இது நமக்கு தேவையான நம்ம எடுத்துருக்குறோம். ஆம்கோல் பார்த்தீங்கன்னா 15.5. ஆமாம், அவ்வளோதான். இது கை நெக் பால் வைக்கணும்னு போட்டிருக்கு. இது எப்படி தைக்கணுங்கிறத நம்ம வீடியோவில் பார்ப்போம். இப்போ ஃபஸ்ட்டு கட்டிங் பார்ப்போம். ஃபஸ்ட்டு அயன் பண்ணிக்காங்க. ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கோடு போட்டுக்கலாம். அதாவது கிளாத்தை வந்து நேர்படுத்துறதுக்கு கீழே வந்து நமக்கு அடித்து பரட்டுறதுக்காக ஒரு 1/4 இன்ச்சு. ப்ளவுஸோட உயரத்தை பார்த்தீங்கன்னாக்கா 13 இன்ச்சு கேட்டிருக்காங்க. ப்ளவுஸோட உயரத்தை பார்த்தீங்கன்னாக்கா 13 இன்ச்சு கேட்டிருக்காங்க. இது வந்து நார்மல் உயரம், எல்லாருக்குமே கரெக்டாக இருக்கும். கரெக்டாக 13 வச்சு மார்க் பண்ணிக்கலாம். அதில் அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கோடும் போட்டுக்கோங்க. மேலே பிடிச்சி தைக்கிறதுக்கு ஷோல்டருக்கு ஒரு 6 இன்ச்சு விட்டுருங்க. அதாவது உங்களுக்கு தேவை எவ்வளவோ, நம்ம வந்து ஒரு 1/4 இன்ச்சு ஒரு புள்ளி தான் வருவோம், அந்த அளவு விட்டாச்சு. பேக் சைடு கழுத்து இறக்கத்தை பார்த்தீங்கன்னா 9 இன்ச்சு கேட்டிருக்காங்க. அந்த 9 மேலே பிடிச்சி தைக்கிறது இல்லாமல் 9 வச்சு மார்க் பண்ணிக்கலாம். இல்லை மேலே பிடிச்சி தைக்கிறதோட வச்சிங்கன்னா 6 இன்ச்சு சேர்த்து 9 வச்சு மார்க் பண்ணிக்காங்க. இடுப்பளவு பார்த்தீங்கன்னாக்கா 30 இன்ச்சு இருக்குது. இடுப்பளவு 30 எழுதிக்கலாம். பாடி லூஸ் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னாக்கா 35.5 இருக்குது. நமக்கு 35.5 நம்ம வந்து அடுத்த ஸ்தானமாக வச்சுக்காங்க 36. 36இல் பாதி பார்த்தீங்கன்னாக்கா 18. 18இல் 2 இன்ச்சு கூட்டிக்காங்க, 20 இன்ச்சு வருது.
இல்லைன்னா நமக்கு எப்போதும் சொல்கிற மாதிரியே சொல்லிடுறேன். உங்களுக்கு 30 இன்ச்சு இடுப்பு இருக்குது, 7.5 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்காங்க. ஆமாம், அதாவது உங்களுக்கு மிடில் ஜிஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா 35லேருந்து 38.5 இருக்குது, 3 இன்ச்சு தான் கூட இருக்குது. அப்போ 3.5 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்காங்க. மொத்தமாக பாருங்கள் 11 இருக்குது. அந்த 11 அப்படியே மேலே கொண்டு வந்துடலாம். உள் பக்கமாக ஒரு 1.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்காங்க. அவ்வளோதான். எப்போதும் சொல்கிற மாதிரி இந்த 13.5லேருந்து ரெடி அளவு 8ம் பிடிச்சி தைக்கிறதுக்கு ஒரு 1/4 இன்ச்சு சேர்த்து 8.25 வச்சு மார்க் பண்ணிக்கலாம். 36 இன்ச்சுங்கிறப்ப நமக்கு 3.5 இன்ச்சு அளவு கூட கழுத்து வைக்கலாம். ஆமாம், இவங்க வந்து நார்மலாக தான் கேட்டிருக்காங்க. அதனால் நம்ம என்னன்னா ஒரு 3 இன்ச்சு வச்சுக்கிறோம். இந்த 3 இன்ச்சுங்கிறது பார்த்திங்கன்னா ரெடி அளவு தான். ஷோல்ட்ரு 2.5 இன்ச்சு, பிடிச்சி தைக்கிறதுக்கு ஒரு 1/4 இன்ச்சு சேர்த்து 2.75 மார்க் பண்ணிக்கலாம். அப்படியே பாக்ஸ் போட்டுக்கோங்க. இந்த சைடு கிராஸில் பார்த்தீங்கன்னாக்கா சில பேர் பேக் சைடு லூஸ் விடுவாங்க. அதனால் இந்த கார்னர்லேருந்து ஒரு 1.25 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இது மாதிரி ஸ்கேல் இருந்துச்சுன்னா வச்சு ரவுண்ட் பண்ணிக்கலாம், உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இதே மாதிரி ரவுண்டுக்கும் மார்க் பண்ணிக்கலாம். இவ்வளோ தான் பேக் சைடு கட்டிங்க. இதில் முக்கியமாக என்ன கேட்டிங்கன்னா, நம்ம இந்த கழுத்து வெட்டி இருக்கிறது வந்து ரெடி அளவு தான். நம்ம வெட்டும் போது பார்த்திங்கனாக்கா ஒரு 1/4 இன்ச்சு இப்படி உள்ளார வெட்டணும். ஏன்னு கேட்டிங்கன்னா அப்போ தான் பிடிச்சி தைக்கையில் நம்ம வச்சு அந்த 6 இன்ச்சு கழுத்தோட அகலம் வரும். சரிங்களா? ஆமாம், இப்போ உங்களுக்கு ஆம்கோல் எவ்வளோ பார்த்துட்டிங்கனாக்கா 15 இருக்குது. நம்ம அளந்து பார்த்துருவோம். 15. நம்ம இப்போ தைக்கும் போது பார்த்திங்கனாக்கா இந்த அளவுக்கு பிடிச்சிருவோம். இப்போ நமக்கு இந்த பிடிச்ச அளவு தான் நமக்கு கணக்கில் பார்க்கணும். அப்படி பார்க்கணும்னு சொன்னாக்கா இதுக்கான லூஸும் அதுவும் கரெக்டாக வந்துடும். பாருங்கள், 15 ரூபாயோட 16, ஒரு இன்ச்சு லூஸும் வந்துடும். இப்போ கட்டிங் பண்ணலாமா? நல்லா பார்த்துக்கோங்க. நம்ம வெட்டையில் இந்த மார்க்கை விட 1/4 இன்ச்சு உள்பக்கமாக தான் வெட்டணும். இவ்வளோ தான் பேக் சைடு வெட்டியாச்சு. நமக்கு இதில் சென்டர் டாட் வேணும்னாக்கா இந்த 1.5 இன்ச்சுக்கு கனெக்ட் பண்ணி இப்படி ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இதில் தான் டாட்டு பிடிக்கணும். வச்சுக்கோங்க. பொதுவாகவே எல்லா ப்ளவுஸுக்குமே பார்த்திங்கன்னா ஒரு 4.5 இன்ச்சு இருந்தாலே போதுமானது. இதுக்கு 4 இன்ச்சாக வச்சுக்கலாம். கழுத்து இறக்கம் கீழே இருக்குங்கிறனால.
இப்போ நமக்கு ஆம்கோலை அளந்து பார்த்துக்கலாம். இப்போ மேலே பாருங்கள், இவ்வளோ தூரம் நம்ம ஷோல்டர் பிடிச்சிருவோம். அப்போ இது நம்ம கணக்கில் கிடையாது. இங்கேருந்து அளந்து பாருங்கள், 15. அப்போ நம்ம கீழே வரையில் அந்த 15 கரெக்டாக வந்துடும். இப்போ கை வெட்டலாம். இப்படி நாலாக மடிச்சு போட்டுக்காங்க. இதையும் ஸ்ட்ரைட் பண்ணிக்கலாம். ஒரு 3/4 இன்ச்சுக்கு ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்காங்க. கை நீளம் பார்த்தீங்கன்னாக்கா 5.5 இன்ச்சு கேட்டிருக்காங்க. 5.5 பிடிச்சி தைக்கிறதுக்கு ஒரு 6 இன்ச்சு 6 இன்ச்சு அப்படியே மேலே வச்சு 6 இன்ச்சு மார்க் பண்ணிக்காங்க. கிராஸ் சைடு ஆம்கோல் இறக்கம் வந்து எப்போதுமே 3 இன்ச்சு வைங்க. நம்ம ஆம்கோல் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா 15 வந்துச்சு இல்லையா, 7.75. அந்த 7.75 இப்படி கிராஸாக வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. கை லூஸ் பார்த்தீங்கன்னா 11.5, 11.5க்கு 5.75 வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இவ்வளோதான். இப்போ நமக்கு இதில் என்ன கேட்டிங்கன்னா, வெட்டும்போது இங்கேருந்து ஒரு 1.5 இன்ச்சு 2 இன்ச்சுக்கு அப்புறம் தான் வெட்டணும். இப்படி பார்த்தீங்கன்னா இவ்வளோதான் கையை. லைட்டாக பார்த்தீங்கன்னா கவர் தட்டி வெட்டணும். இவ்வளோதான் கையை. ரொம்ப ஈஸியான மெத்தடு தான், ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதெல்லாம் இல்லை. வாங்க ஃப்ரண்ட்டு தட்டி வெட்டலாம். கிராஸ் வெட்டுறப்ப பார்த்தீங்கன்னா இந்த கரை பீஸ் வந்து அந்த பக்கம் இருக்கிற மாதிரியே பார்த்துக்கோங்க, அதான் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். சைடில் வந்து எக்ஸஸாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 3/4 இன்ச்சு விட்டுருங்க. அதே மாதிரி மேலேயும் நமக்கு இந்த ஷோல்டரில் கரெக்டாக கோடு போட்டுக்கோங்க. ஆம் கூட அப்படியே வரைஞ்சி எடுத்துருங்க. ரெண்டு கழுத்துக்கும் ஒரு 5 இன்ச்சு வரைக்கும் நேராக கோடு போட்டுக்கோங்க.
ஓகேங்களா? இப்போ நமக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா கிராஸ் ஒயராக நம்ம மார்க் பண்ணணும். 13 இன்ச்சு இருக்குது, 35 இன்ச்சுங்கிறப்ப நமக்கு அதே 13.5 நம்ம இங்கே மார்க் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட் அளவுக்கு மார்க் பண்ணிக்கலாம். அப்படியே மேலேருந்து ஒரு 2 இன்ச்சுக்கு கிராஸ் எடுத்துக்கலாம். கழுத்தோட அகலம் 3 இன்ச்சு வச்சோம் இல்லையா, அதோட 1 இன்ச்சு சேர்த்து 4 inch mid point centre mark பண்ணிக்கலாம். இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். இந்த மார்க் பண்ணதில் ஸ்ட்ரெயிட்டாக கோடு போட்டுக்கோங்க. ஒரு அரை இன்ச்சுக்கு ஃப்ரண்ட்டு குறைச்சிக்கலாம். அவ்வளோதான். இந்த கார்னர் இந்த கார்னர் பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு ஃப்ரண்ட்டு கழுத்து மார்க் பண்ணணும். 6 இன்ச்சு கேட்டிருக்கிறாங்க. அந்த 6ங்கிறப்ப மேலே பிடிச்சி தைக்கிறதோட சேர்த்திங்கன்னா 7 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்க வேண்டியதான். ரவுண்டு கேட்டிருக்காங்கன்னா அப்படி ஸ்கேல் வச்சு மார்க் பண்ணிக்க வேண்டியதான். அவ்வளோதான். இப்போ நமக்கு ஃப்ரண்ட்டு மார்க் பண்ணியாச்சு. இப்போ வெட்டிடலாம். ரவுண்டு எப்போதுமே கழுத்து வெட்டையில் கீழேருந்து வெட்டுங்க, அப்போ தான் ரவுண்டு கிடைக்கும். அவ்வளோதான். இப்போ நமக்கு இதை சென்டர் மார்க் பண்ணிக்கிட்டு 1.25 இன்ச்சுக்கு மார்க் பண்ணால் போதுமானது. எல்லா ப்ளவுஸுக்குமே பார்த்தீங்கன்னாக்கா 3 இன்ச்சு கிராஸ் வச்சுட்டு அவ்வளோதான். இது சென்டர் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு அப்படி புரியுதான்னு தெரியல, இருந்தாலும் நான் கோடு போட்டு காமிச்சிட்டேன் உங்களுக்கு. இப்போ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ நம்ம அடுத்ததாக கீழே ஒரு பெல்ட் வெட்டலாம்.
இதை பார்த்துக்கோங்க, 2 இன்ச்சு இருக்குது. ஒரு 1/4 இன்ச்சு சேர்த்து வச்சுக்கோங்க, 2.25 வச்சுக்கோங்க. பட்டியோட நீளம் 9.5 9.5 வச்சு மார்க் பண்ணிக்கலாம். 2.25 வச்சுருக்கோம். நமக்கு இங்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 இன்ச்சு வச்சா போதுமானது. பின்னால் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு இப்படி வச்சு பார்க்கையில் நமக்கு கொஞ்சம் கூட இருக்கும். நமக்கு தைக்கையில் பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 இன்ச்சு மேலே ஏறிடும். அப்போ இந்த பட்டி கரெக்டாக இருக்கும். அப்படி இல்லாமல் உங்களுக்கு தைக்கும் போது எக்ஸஸாக ஃப்ரண்ட்டு மட்டும் மேலே வந்தால் ஒரு 1/4 இன்ச்சு கழிச்சிக்கலாம். பேக் சைடு கழிக்கக்கூடாது, ஃப்ரண்ட்டு கழிச்சிக்கலாம், கரெக்டாக இருக்கும். இப்போ நமக்கு லைனிங் வெட்டியாச்சு. வாங்க ஒரிஜினல் பீஸை தூக்கி போட்டு வெட்டிடலாம். இதுதான் லைனிங்கு. இதுவும் வந்து லைனிங் வெட்டுற மாதிரியே ஸ்ட்ரெயிட் பார்த்துக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும் தைக்கும் போது. கீழே உள்ளதெல்லாம் எக்ஸஸாக உள்ளது. அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 இன்ச்சு மட்டும் தள்ளினா அப்படி வெட்டிக்காங்க. நம்ம தையல் போட்டதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா உள்ளதை வெட்டிக்கலாம். கழுத்து மட்டும் வெட்டக்கூடாது, தைச்சதுக்கப்புறம் வெட்டிக்கலாம். எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேக் சைடு, அடுத்தது கை, அதுக்கப்புறம் தான் ஃப்ரண்ட் வெட்டணும். இதில் வந்து அந்த கருப்பு தேவையில்லை நமக்கு, அதனால் கருப்பு வெட்டிடலாம் நம்ம. இப்போ பாருங்க, அடுத்தது ஃப்ரண்ட்டு. அவ்வளோதான்.
நமக்கு அடுத்து பெல்ட்டுக்கு துணி வேணும். இந்த இருக்குது, இது வந்து கரெக்டாக இருக்கும். வேறு துணி வேணாக்கா ஸ்டிப்புக்கு வேணால் உள்ளார கொடுத்துக்கலாம். இந்த கரெக்டாக பெல்ட்டுக்கு வந்துடும். அவ்வளோதான். வாங்க அடுத்த வீடியோவில் பார்ப்போம். சந்தேகம் எதுவும் இருந்ததுன்னா கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. அடுத்த வீடியோவில் தெளிவாக சொல்லித்தரோம். இது உங்களுக்கான சேனல்.